வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல். கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணக்கூடாது என்று தங்கமயில் ஸ்கெட்ச் போட்டு அனைவரையும் கவுக்கிறார். அந்த வகையில முதல் விக்கெட்டாக பாண்டியன் கவர்ந்து விட்டார். அடுத்ததாக புருஷனையும் கைக்குள் போடும் விதமாக இருக்கிறதுலேயே நான் தான் நல்லவள், என்னை போல நல்ல மனசு யாருக்கும் கிடையாது என்பதற்கேற்ப சரவணன் மனதில் ஒரு பிம்பத்தை போட்டுவிட்டார். அந்த வகையில சரவணன் போட்டிருந்த ஒரு சட்டை அவங்க அப்பா பாண்டியன் வாங்கி கொடுத்தது என்று சாதாரணமாக சொல்லியிருந்தார். ஆனால் அந்த சமயத்துல எதிர்பார்க்காத விதமாக அதில் சட்னி கொட்டிவிடும். உடனே ஏதோ பெரிய பிரச்சனை என்பது போல் அதை செலவை செய்து அதை போட்டு எடுத்து குரூப்பில் அனுப்பி பெருமை பேசும் அளவிற்கு தங்கமயில் ஒரு சம்பவத்தை செய்துவிட்டார். உடனே வீட்டிலும் இதை பற்றி பாராட்டி பாண்டியன் பேசி, என் மருமகள் தங்கமயில் போல இந்த உலகத்துல யாருமே கிடையாது, அந்த அளவுக்கு நான் பார்த்து என் மகனுக்காக தேடி பிடித்து கட்டி வைத்திருக்கின்றேன் என்று ஓவராக பாராட்ட ஆரம்பித்து விட்டார். இதனால தொடர்ந்து சரவணனும் என் பொண்டாட்டி போல பாசம் நல்லவள் யாரும் கிடையாது என்பது போல் ஓவராக சீன் போட ஆரம்பித்து விட்டார். அத்துடன் ஹனிமூன் முடிந்து போகும் பொழுது மாமாவுக்கு ஏதாவது பொருள் வாங்கிட்டு போகலாம் என்று சரவணனிடம் சொல்லிவிட்டார். அதன்படி பாண்டியனுக்கு பிடித்த பொருளாக வாங்கி சர்ப்ரைஸ் பண்ண போகிறார். சும்மாவே பாண்டியன் ஓவராக ஆடுவார். இதுல ஒரு தங்கமயில் வாங்கிட்டு வரும் பொருளை பார்த்ததும் இப்படி யாருக்காவது ஏதாவது வாங்கிட்டு வர தோணிச்சா, ஆனா இதுதான் என் மருமகள் எனக்காக தேடி பிடித்து வாங்கிட்டு வந்திருக்கிறார் என்று புகழப் போகிறார். இதனைத் தொடர்ந்து ராஜியின் அண்ணன் குமரவேலுக்கு பொண்ணு பார்க்கும் விஷயம் முடிந்துவிட்டது. இதனை அடுத்து கல்யாண வேலைகள் நடக்க இருப்பதால் ஒவ்வொருவரும் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த சக்திவேல் மட்டும் ராஜியின் அம்மா நகை எங்கே இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என முயற்சி எடுக்கிறார். அந்த வகையில எதிர்ச்சியாக ராஜியின் மாமாவை வீட்டுக்கு வர வைக்கிறார். அவரும் எதுவும் தெரியாமல் சாதாரணமாக வீட்டுக்கு வந்து பேசிக் கொள்கிறார். அப்பொழுது அந்த நகை விஷயம் வெளியே வர போகின்றது. உடனே ராஜியின் மாமா அந்த நகைக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதது போல் பேசிக்கொள்ள போகிறார். இதனால ராஜி அப்பா மீண்டும் காந்திமதியிடம் சண்டை போட போகிறார். அந்த நேரத்துல ராஜியின் பாட்டி நகை அனைத்தும் ராஜியிடம் தான் கொடுத்திருக்கின்றோம் என்று உண்மையை போட்டுடைக்க போகிறார். இதனால கோபப்பட்ட சக்திவேல் மற்றும் முத்துவேல் பாண்டியன் வீட்டு வாசல் முன்னாடி நின்று பிரச்சனை பண்ணி அவமானப்படுத்த போகிறார்கள். இது எதுவும் தெரியாத பாண்டியன் வீட்டில் பூகம்பமே வெடிக்க போகின்றது. இதுல வர ராஜி டியூசன் எடுக்க போற விஷயம் வெளிவந்தால் பாண்டியன் அவ்வளவுதான், மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தையே பண்ணிவிடுவார். பாவம் இதுல பலியாடாக சிக்க போவது ராஜி மற்றும் கதிர் தான். ஏனென்றால் கதிர் பணத்தை எடுத்த விஷயமும் தெரிய வரப்போகின்றது. ஆக மொத்தத்துல அனைத்து உண்மையும் ஒரே நேரத்துல பாண்டியனுக்கு தெரிய வரும் பொழுது கதிர் மற்றும் ராஜி வசமாக சிக்கி விடுவார்கள். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாக்குறீங்க, இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.